ஒரு பிஸ்னஸ்மேன் புத்தர் கிட்ட போனான். சுவாமி, என் பிஸ்னஸ்ல 10 கோடி லாஸ், என்ன பண்றதுன்னு தெரியல, ப்ளீஸ் ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க. புத்தர் என்ன சொன்னார் தெரியுமா? 3 நாள் பேசாம இரு, யாரோடையும் டிஸ்கஸ் பண்ணாத, ஃபோனை எடுக்காத. அந்த பிஸ்னஸ்மேன் ஷாக் ஆயிட்டான். சுவாமி, நான் சொல்யூஷன் கேட்குறேன், நீங்க சைலண்டா இருக்க சொல்றீங்களே. புத்தர் சொன்ன அடுத்த வார்த்தை உங்க ப்ராப்ளம் சால்விங் அப்ரோச்சை கம்ப்ளீட்டாக மாற்றிடும். இந்த ப்ராப்ளம் நம்மளுக்கு எல்லாருக்கும் இருக்கு. மார்னிங் அலாம் அடித்ததும் மைண்டில் 100 ப்ராப்ளம்ஸ் ஓடுது. இன்னைக்கு அந்த இஎம்ஐ கட்டணும், பாஸ் கிட்ட அந்த இஷ்யூ சொல்லணும், வீட்டில் அம்மா திரும்பவும் அதே பேசுவாங்க. ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம் வந்தால் உடனே வாட்ஸ்அப்பில் 10 பேருக்கு மெசேஜ், ப்ரோ என்ன பண்ணுறது? கூகுளில் சர்ச் பண்ணுறோம், யூடியூப் வீடியோஸ் பார்க்குறோம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட அட்வைஸ் கேட்குறோம். நைட்டு தூங்க போகும்போது சேம் ப்ராப்ளம்ஸ், சேம் கன்ஃபியூஷன், ஒரு கிளியர் ஆன்சரும் இல்லை. இது உங்களுக்கும் நடக்குதா? ஆக்சுவலி நாம் எல்லாரும் ஒரு பெரிய மிஸ்டேக் பண்ணுறோம். சொல்யூஷன்ஸை வெளியில் தேடுறோம், நாய்ஸில் ஆன்சர் தேடுறோம். ஆனால் ரியல் ஆன்சர் எங்கே இருக்குன்னு மங்ஸுக்கு 2500 வருஷமாக தெரியும். இன்னைக்கு அந்த சீக்ரெட்டை ஷேர் பண்ணுறேன். இன்னைக்கு நான் ஷேர் பண்ணுறது புத்தர் சொன்ன மௌன சக்தி, the power of strategic silence. இது ஜஸ்ட் மெடிடேஷன் இல்லை, இது ஒரு problem solving technique. Harvard business ஸ்கூலில் கூட இப்போ இதை டிசிஷன் ஃபட்டீக் சொல்யூஷன்னு டீச் பண்ணுறாங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா எப்படி சைலன்ஸில் சொல்யூஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும்னு தெரியும். உங்கள் decision making speed 10x improve ஆகும். எஸ்பெஷலி கடைசியில் சொல்கிற 3 மினிட் silence ஃபார்முலா, அது கேம் சேஞ்சர். மிஸ் பண்ணிடாதீங்க. புத்தர் ஒரு வில்லேஜுக்கு போறார். அங்க 2 பிரதர்ஸ், பெரிய சண்டை. அண்ணன் சொல்றான், சுவாமி தம்பி என்ன ஏமாத்திட்டான், ப்ராப்பர்ட்டியில பாதி எடுத்துட்டான். தம்பி சொல்றான், பொய் சுவாமி, அண்ணன் தான் அப்பா சொன்னது மாத்தி சொல்றான். ரெண்டு பேரும் நான் ஸ்டாப் பேசிட்டே இருக்காங்க. Arguments, proofs, witnesses. புத்தர் கை தூக்கி ஸ்டாப் பண்றார். ரெண்டு பேரும் ஒரு வேலை பண்ணுங்க, 3 நாள் இந்த விஷயத்தை பத்தி யாருக்கிட்டையும் பேசாதீங்க, திங்க் பண்ணவும் வேண்டாம், just be silent about this issue. ஆனா சுவாமி, ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்ல. புத்தர் சொல்றார், நீங்க பேசிட்டே இருக்கும்போது சொல்யூஷன் பேச முயற்சி பண்ணுது, ஆனா உங்க நாய்ஸ்ல அது கேட்கல. 3 நாள் கழிச்சு மேஜிக் நடந்துச்சு. அண்ணன் வந்தான். சுவாமி, எனக்கு புரியுது தம்பி ஏன் அப்படி நினைச்சான்னு. தம்பி வந்தான். சுவாமி, நான் அண்ணன் சைடையும் புரிஞ்சுக்கிட்டேன். ரெண்டு பேரும் தானா சொல்யூஷன் கண்டுபிடிச்சாங்க. ஃபைட் இல்லை, ஈகோ இல்லை. புத்தர் சொன்னார், உங்க மைண்ட் ஒரு லேக் மாதிரி. நீங்க கான்ஸ்டன்டா டிஸ்டர்ப் பண்ணும்போது வாட்டர் மட்டி ஆயிடும். விட்டுட்டா தானா கிளியர் ஆகும். அப்பதான் பாட்டம்ல இருக்கிற ஆன்சர் தெரியும்.
இதை இப்போ நம்ம லைஃபுக்கு அப்ளை பண்ணுவோம். ஆஃபீஸில் ப்ரொமோஷன் கிடைக்கலன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? நார்மல் ரியாக்ஷன் HR கிட்ட கம்ப்ளைண்ட்டு, மற்ற கம்பெனிக்கு ரெஸ்யூமே அனுப்புறது. புத்தா மெத்தட், 3 நாள் இந்த டாப்பிக்கை பற்றி யோசிக்காமல் இருங்க. ஆன்சர் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஸ்டே ஆர் லீவ் கிளாரிட்டி வரும். மேரேஜில் எவ்ரிடே சண்டையா? நார்மல் ரியாக்ஷன் பேரண்ட்ஸ் கிட்ட கம்ப்ளைண்ட், ஃப்ரெண்ட்ஸு கிட்ட அட்வைஸ் கேட்கறது. புத்தா மெத்தட், பார்ட்னர் கிட்ட 24 ஹவர்ஸ் அந்த இஷ்யூ பற்றி பேசாதீங்க. சைலன்ஸில் ரியல் ப்ராப்ளம் என்னன்னு தெரியும். பிஸ்னஸ் டிசிஷன் எடுக்கணுமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா? நார்மல் ரியாக்ஷன் 50 பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கறது, கன்ஃபியூஸ் ஆகிறது. புத்தா மெத்தட், எல்லா டேட்டாவும் கலெக்ட் பண்ணுங்க. அப்புறம் 48 ஹவர்ஸ் சைலண்ட். மைண்ட் ஆட்டோமேட்டிக்காக ரைட் சாய்ஸ் காட்டும். பாருங்க, ஆன்சர்ஸ் வெளியில இல்லை, உள்ள இருக்கு. சைலன்ஸ் தான் அந்த டோர். இப்போ ப்ராக்டிக்கலாக என்ன பண்ணுறது? மூணு simple steps. Step 1, problem identification. அடுத்த முறை ஒரு ப்ராப்ளம் வரும்போது உடனே ரியாக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பேப்பரில் ரைட் பண்ணுங்க, இந்த ப்ராப்ளம்க்கு நான் 24 ஹவர்ஸ் பேசாமல் இருக்கேன். Step 2, silence commitment. அந்த 24 ஹவர்ஸில் no WhatsApp discussions, no Google search, no asking advice. உங்ககிட்டே கேளுங்க, இந்த சைலன்ஸ் என்ன சொல்ல வருது? Step 3, clarity journal. 24 hours முடிஞ்சதும் 3 மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. ரைட் பண்ணுங்க, என்ன கிளாரிட்டி வந்துச்சு. பழைய pattern panic, ask everyone, confusion. New pattern pause, silence, clarity, action. Challenge: இந்த வீக் ஒரு ப்ராப்ளம் சூஸ் பண்ணுங்க, ஸ்மால் ஆர் பிக். இந்த சைலன்ஸ் ஃபார்முலா ட்ரை பண்ணுங்க. சண்டே கமெண்ட்ல உங்க எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்க. நான் பர்சனலாக ரிப்ளை பண்றேன். இந்த ஏன்ஷியன்ட் விஸ்டம் யாருக்காவது பீஸ் கொடுக்கும்னு நினைச்சா ப்ளீஸ் அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. ஒருத்தருக்கு இந்த சைலன்ஸ் டெக்னிக்ல கிளாரிட்டி வந்தா கூட நம்ம எஃபர்ட் வர்த் it. கமெண்ட்ல சொல்லுங்க, எந்த ப்ராப்ளம்க்கு இந்த சைலன்ஸ் மெத்தட் ட்ரை பண்ண போறீங்கன்னு. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்த ஜேர்னி போகலாம். ரிமெம்பர், புத்தர் சொன்னது போல, silence is not empty, it's full of answers. அமைதி காலியா இல்ல, பதில்களால நிரம்பி இருக்கு. அடுத்த முறை ப்ராப்ளம் வரும்போது ரஷ் பண்ணாதீங்க, பாஸ் பண்ணுங்க. Be silent. Let the answer come to you. Until then, embrace the silence. நன்றி, வணக்கம்.